விஜய் தொலைக்காட்சியுடைய ரியாலிட்டி ஷோக்களுக்கு எப்பயுமே வந்து ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அதுலயும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு இருக்கும் கிரேஸ் வந்து முதல் சீசன்ல இருந்து இப்ப நடக்கிற 9வது சீசன் வரைக்கும் குறையவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். கடந்த அக்டோபர் 5ஆம் தேதி இந்த சீசன் வந்து ஆரம்பமானிச்சு. 20 போட்டியாளர்களோட நடிகர் விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை இப்ப தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. முதல் வாரத்துல பிரவீன் காந்தி வெளியேற்றப்பட்டிருந்தாரு. அவருக்கு முன்னாடியே வந்து நந்தினி அப்படின்றவங்க வந்து அவங்களாகவே அந்த வீட்டை விட்டு வெளியேறி இருந்தாங்க. இந்த நிலையில அமரன் திரைப்படத்துல நடித்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலமாக புகழ் பெற்றவர் தான் உமைர் அப்படின்றவர். இவர் வந்து இந்த பிக் பாஸ் 9வது சீசன்ல கலந்து கொள்ள போறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. ஆனா அவர் வந்து அந்த நிகழ்ச்சிக்குள்ள வரல. இது குறித்து ரசிகர்கள் மத்தியில கேள்விகள் எழுந்திருந்துச்சு. இந்த குழப்பங்களுக்கு மத்தியில சுனிதா கூட சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு உமைர். அதுல வந்து அவர் சொல்லியிருந்தாரு, பிக் பாஸ் போயிருக்கலாம் தான், சில பேர் வந்து என்ன வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே சுனிதா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உமைர் வந்து கிட்டத்தட்ட 5 திரைப்படங்கள்ல வந்து கமிட் ஆயிருக்காரு. இதன் காரணமாகத்தான் அவர் வந்து பிக் பாஸ் போகல அப்படின்ற மாதிரி கூறியிருக்காங்க. சோ இதுதான் உமைர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகாததுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இப்படி சொல்லிட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியாக வர வாய்ப்பும் இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.